Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரிஷப்க்கு வந்து சளி பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து டாக்டர் செக்கப் பண்ண போல் இந்த டானிக் வாங்கிட்டு வந்தோம்.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलं।
இந்த டானிக் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொடுக்க போகிறோம். ஒரே தும்பல், சளி. சளி வந்து தண்ணி மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ். மூக்கில் அப்படியே ஒளியுது. முதல்ல இவங்க டேடிக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் சளி. அது அப்படியே ரிஷப்க்கு வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மருந்து கொடுக்கலாம் தம்பிக்கு. And happy Mother's Day friends எல்லாருக்கும். இன்னைக்கு ரிஷப் வந்து என்னோட முகத்தை பார்க்க போகிறான். <laughs> ஆ, இ, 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 இ. கொடுக்க சொன்னாங்க.
5 ml.
5 ml. இது டானிக் கொடுத்தும் சரியாகலைன்னா ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர் செக்கப் பண்ண போகலாம்.
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் இந்த மாதிரி ஒரு பிளேன் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி முதல்ல இருந்துச்சா என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து ரிஷப்க்கு வாங்கின வண்டி பிளேனு, ஏரோப்ளேன். இந்த மாதிரி உண்மையாக இருந்திருக்குமா ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி? இதில் இல்லைன்னா இது சும்மா செஞ்சுருக்காங்களா ஒன்றும் தெரில. நான் கேட்டேன் இவர்கிட்ட, இது வந்து பழைய காலத்து ஏரோப்ளேனா அப்படிங்கிறாரு. இது சுத்தம். இது வந்து ரெக்கை மேலே வந்து இல்லை, காத்தாடி இல்லை, சைடில் தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆ?
மேல बस्ने त्यो अर्को होइन त्यो।
இதா இங்கே தான் உட்காருவாங்களா? இதுக்குள்ளே உட்கார மாட்டாங்களா? என்னடா புதுசாக சொல்கிறீங்க? இந்த மாதிரி முதல்ல ஏரோப்ளேன் இருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்தில்? தெரியல எனக்கு. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது விதமான ஏரோப்ளேன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து இங்கே மேலே தான் உட்காருவாங்க, இங்கே உட்கார மாட்டாங்க அப்படிங்கிறாரு. ஒன்றும் தெரில. ஆனால் சக்கரை இருக்குது. இப்படி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் எவ்வளோ? 20 ரூபாவா? இந்த டாய் கொண்டு வந்த உடனே எனக்கு சிரிப்பு தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த மாதிரி டாய் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்து பழைய காலத்து ஏரோப்ளேன் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து இப்போ பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ண போகிறோம். பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரே ஒரே அழுக. வெளில கூட்டு போகணுமா, வெளில வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லை. ஈவினிங் போல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாமான்னு இருக்கோம். வெளில வந்து வானம் இடி இடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி இருக்குது. ஹாய் ரிஷப். ஓகே குட்டி ரிஷப், காட்டுங்க, நெத்தி காட்டுங்க, நெத்தி காட்டுங்க. ரிஷப்க்கு பொட்டு வச்சு விடுங்க.
ल ल ल। दर्शन।
தர்சன்கார
दर्शन।
தர்சன் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
दर्शन ठुलो भए है।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்பாவும் பையனும் மெடிக்கலுக்கு போயிருக்காங்க. நான் வந்து நாசல் ட்ராப்ஸ் வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டு வந்து தூங்க மாட்டான். நாளைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டானிக் கொடுத்தோம், டானிக் வந்து கொஞ்சம் கேட்கல. ஸோ அதனால் வந்து நாளைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலான் இருக்கோம். இன்றைக்கி நைட்டு வந்து அந்த நாசல் ட்ராப்ஸ் வந்து போட போகிறோம் ரிஷப் மூக்கில். ரொம்ப தும்பல், அதுக்கப்புறம் சளி வந்து ஒழுகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாட்டர் டைப்பில் ஒழுகிட்டே இருக்குது மூக்கில். ஸோ இப்போ வந்துடுவாங்க ரெண்டு பேரும். நாசல் ட்ராப்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணல. ஆனால் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நாசல் ட்ராப் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இப்போ வந்துடுவாங்க ரெண்டு பேரும். கிட்ட தான் இருக்குது மெடிக்கல், வந்துடுவாங்க. ரிஷப் டேடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் 2 டேஸ் இன்ஜெக்ஷன் போட்டார். தேர்ட் டே இன்னும் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் 20ஆம் தேதி தான் ஃப்ரெண்ட்ஸு லாஸ்ட்டு டே. அன்னைக்கு வந்து எத்தனை ஊசி போட்டிருக்காங்கன்னு தெரில. இது வரைக்கும் 5 ஊசி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்டு டே வந்து எத்தனை ஊசி போடுவாங்க, லாஸ்ட் டே வந்து எத்தனை ஊசி போடுவாங்கன்னு தெரில. போட்டதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் எல்லோரும் சிக்கன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சாப்பிடவே கூடாது. அதுக்கப்புறம் பிரிஞ்சால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அது வந்து ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு தான் சளி பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தூக்கணுமா ரிஷப்பை, அதனால் தூக்க தூக்க வந்து அவனுக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. நான் உடனே சொன்னேன், சளி பிடிச்சிருக்கு, போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து கேட்கல. உடனே ரிஷப்க்கு வந்து சளி பிடிச்சிக்கிச்சு.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா உடனே சரியாகவே மாட்டேங்குது. ரிஷப்க்கு பிடிச்சிருச்சுன்னா நல்லாவே ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் செக்கப் பண்ணாலும் மெடிசன் கொடுத்தாலும் நல்லாவே ஆக மாட்டேங்குது. இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட வடையும் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்ண போகிறான்னு தெரில. ஈவினிங் டைம் ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும். ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட வடை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி நினைக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸு. வடை பாருங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் யூஸ் பண்ணுறது நாசில் ட்ராப்ஸ் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நசிவியன் இதான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு பேபிக்கும் இதான் யூஸ் பண்ணேன். ஸோ இது போட்டும் நல்லாகலைன்னா நாளைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு டே ஈவினிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ரிஷப் எப்படி சேட்டை பண்ணுறான். இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு சளி நல்லா இருக்குது. அந்த நாசல் ட்ராப்ஸும் அதுக்கப்புறம் டானிக் வந்து 1 டே 3 டைம்ஸ் கொடுத்தோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போகிற தேவையில்லை. விளாண்டுட்டு இருக்கான். கரண்ட்டு வேறு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். விளாண்டுட்டு இருக்கான் ரிஷப். இங்கே பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்கான்ட்டு. ஒரே சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தண்ணியில் கை விட்டுக்கிட்டு அந்த மாதிரி தான் விளாடுவான். குடத்துல தண்ணி இருக்க விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், கையை விட்டுட்டே இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும். ரிஷப்க்கு வந்து இந்த பக்கம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தலை வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, இந்த பக்கம் உள்ள அமுங்கின மாதிரி இருக்குது, இந்த பக்கம் கரெக்டாக இருக்குது, இந்த பக்கம் மட்டும் அமுங்கின மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரிஷப் வந்து பெரிய பையன் ஆக ஆக வந்து சரியாகுமா என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர்கிட்ட காமிக்கலாமா? சில பேர் வந்து நேராக படுக்க வை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு கொஞ்சம் உள்ளே போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தலை. இந்த சைடு கரெக்டாக இருக்குது, இந்த சைடு மட்டும் உள்ளே போயிருக்கு தலை. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வ்ளாகில் மீட் பண்ணுறேன். ரிஷப் பாய் சொல்லு. ரிஷப் பாய் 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 சொல்லு. பாய் சொல்லு, பாய்.